Hi everyone. 50 நாட்கள் 1500 கிலோமீட்டர் பேருவளையை சேர்ந்த ஷஹ்மி ஷஹீதின் சாதனை நடைபவனி. Show Me The View என்ற யூடியூப் சேனலின் உரிமையாளர் ஷஹ்மி ஷஹீதின் 1500 கிலோமீட்டர்கள் நடைபவனி 17வது நாளாகவும் தொடர்கின்றது. பேருவளையில் ஆரம்பித்து இலங்கையின் கடற்கரை ஓரமாக இலங்கை முழுவதையும் சுற்றி வரும் இந்த சாதனை பயணம் 17வது நாளாகவும் கிழக்கிலங்கையிலே மிக பெரும் வரவேற்புகளுக்கு மத்தியில் தொடர்கின்றது. இவர் தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் தனியொருவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். இலங்கையில் மிக பெரும் சாதனை பயணமாக, அதிலும் இலங்கை முழுவதையும் கடற்கரையோரமாக சுற்றி வரும் மிக பெரும் சாதனையாக பேருவளையை சேர்ந்த ஷஹ்மி ஷஹீதின் சாதனை பயணம் தொடர்கின்றது. இம்மாதம் 13ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்ட இந்த பயணத்தின் இன்று 29ஆம் தேதி 17வது நாளாகவும் இந்த சாதனை பயணம் தொடர்கின்றது. இன்று ஓட்டமாவடியை ஷஹ்மி ஷஹீத் அடைந்துள்ளார். இந்த சாதனை பயணம் 50 நாட்களை கொண்ட 1500 கிலோமீட்டர்கள் பயணம் செய்யும் மிக பெரும் நடைபவனியாக காணப்படுகின்றது. சமூக வலைதளத்திலே சாதித்துக் கொண்டிருக்கும் ஷஹ்மி ஷஹீத் ஐக்கியத்தை முன்னிலைப்படுத்தியும் இன மொழி பேதமின்றி அனைவரும் ஒன்றிணைந்து செயற்படும் வண்ணமும் இந்த சாதனை பயணத்தை தொடர்வதாக, இந்த நடைபவனியை தொடர்வதாக கூறியிருந்தார். தற்பொழுது 17 நாட்களை நிறைவு செய்துள்ள நிலையில் இன்னும் எஞ்சியிருப்பது 33 நாட்கள். இந்த சாதனை பயணம் பேருவளையில் ஆரம்பித்து பேருவளையிலிருந்து காலி, மாத்தறை, ஹம்பாந்தோட்டை என கடற்கரையோரமாக பயணித்து கிழக்கிலங்கை ஊடாக வடக்கை நோக்கி யாழ்ப்பாணம் சென்று அதனூடாக மீண்டும் மன்னார் வரை வருகை தந்து மன்னாரிலிருந்து அனுராதபுரம், அனுராதபுரத்திலிருந்து புத்தளம், நீர்கொழும்பு, கொழும்பு, பேருவளை என இந்த பயணம் தொடரும். இந்த இலங்கையின் அழகிய தேசத்தின் கடற்கரையோரமாக இவருடைய சாதனை பயணம் தொடர்கின்றது. கடற்கரையோரமாக இலங்கையின் சுற்றுலா பயணிகளை கவரக்கூடிய இயற்கை எழில் கொஞ்சும் இலங்கையை அழகிய முறையில் காட்சிப்படுத்தும் வண்ணமே இவருடைய பயணம் தொடர்கின்றது. இவருடைய யூடியூப் சேனலுக்கும் அதே போன்று இவர் வருகை தரும் பிரதேசங்களிலும் இவருக்கான முழுமையான ஆதரவுகளை வழங்குங்கள். இவரை அழகிய முறையில் வரவேற்று இவருடைய இந்த சாதனை பயணத்திற்கு உங்களால் முடியுமான உதவிகளையும் ஒத்துழைப்புகளையும் வழங்குங்கள். அந்த வகையில் தொடர்ச்சியாக தற்பொழுது கிழக்கிலங்கையில் மிக பெரும் வரவேற்புகளுக்கு மத்தியில் அவருடைய பயணம் தொடர்கின்றது. எனவே இவருடைய Show Me The View என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதுடன் இவருக்கு முழுமையான ஆதரவுகளை வழங்குங்கள். எனவே இவருடைய 50 நாள் நடைபவனி சிறந்த முறையில் நிறைவடைந்து இந்த சாதனை பயணத்தில் சாதிப்பதற்கும் எதிர்காலத்தில் சாதிப்பதற்கும் Show Me The View என்ற யூடியூப் சேனலின் உரிமையாளர் ஷஹ்மி ஷஹீதிற்கு தனியொருவனின் வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை தனியொருவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.